ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா, குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தர பிரதேசம் என மக்கள் நெருக்கம் அதிகம் உள்ள மாநிலங்களில் வந்தே பாரத் ரயில் சேவை துவங்கப்பட்ட நிலையில், ஜம்மு காஷ்மீரிலும் வந்தே பாரத் ரயில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. ஜம்முவின் ஸ்ரீ வைஷ்ணோ தேவி கட்ரா ரயில் நிலையத்திலிருந்து காஷ்மீரின் ஸ்ரீநகர் வரை வந்தே பாரத் ரயில் போக்குவரத்து துவங்க உள்ளது. இதற்கான சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது. அஞ்சில் காட் கேபிள் பாலம் மற்றும் உலகின் மிக உயரமான செனாப் ரயில்வே பாலத்தில் இந்த வந்தே பாரத் ரயில் பயணிக்கும் என்பதால், இதில் செல்லும் பயணிகள் மிக அபூர்வ அனுபவத்தை பெறுவர் என ரயில்வே அதிகாரிகள் கூறினர். காஷ்மீரில் நிலவும் கடும் பனிப்பொழிவு மற்றும் கடும் குளிரை கருத்தில் கொண்டு அதற்கு ஏற்ப ரயில் பெட்டிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த வந்தே பாரத் ரயிலில் அனைத்து வித பாதுகாப்பு அம்சங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிப்பறை வசதிகள், திடீர் வேக கட்டுப்பாட்டு கருவி உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. ஜம்மு காஷ்மீரின் சுற்றுலாத்துறை வளர்ச்சியில் வந்தே பாரத் ரயில் முக்கிய பங்காற்றும் என ரயில்வே அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.